அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நாடு ஆறு காலம் காடு ஆறு காலம் என வாழ்க்கையில் ஒரு பிடிப்பே இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கும் தனுசு ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் ராஜயோக பலன்களாக எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. இந்த வகையில தனுசு ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும் ரிஷபத்தில் சூரியனும் புதனும் மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும் சிம்மத்தில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோ விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி முடிவதற்குள் ராஜயோக பலன்களாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பகை, ரோண, ரோக ஸ்தானத்தில் இருந்த குரு நேர் ஏழாம் இடமாகிய மிதுனத்திற்கு வந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறாருங்க. எப்பொழுதுமே ராசிநாதன் பார்வை ராசியில் விழுந்தால் மற்ற கிரகங்களால் வரும் சிரமங்களும் கூட கட்டுப்படுத்தப்படுங்க. எவ்வளவு பெரிய சங்கடங்கள் வந்தாலும் கூட, பிரச்சனைகள் வந்தாலும் கூட குரு பார்வை கிடைக்கும் போது கோடி தோஷங்கள் விலகி முன்னேற்றமே ஏற்படும் என்பது ஜோதிட நியதி. அந்த வகையில குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் பதிவு ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசியில் பதிவதால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. எந்த ஒரு செயலை நீங்கள் செய்வதாக இருந்தாலும் எச்சரிக்கை உணர்வுடன் காரியங்களை செய்து வெற்றி காண இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு ஆறில் புதன் மற்றும் சூரியன் இணைந்து யோக நிலையில் இருப்பதால் நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்துமே பலிக்குங்க. பொருளாதாரம் நல்ல முறையில் இயங்கும். புது புது திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்கின்ற சிந்தனை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்தில் உள்ளவர்களுக்கு, உத்தியோகத்தில் நிர்வாக பகுதியில் உள்ளவர்களுக்கும் புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ராசிநாதன் குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் தனித்திருக்கிறார் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டுங்க. குடும்ப பிரச்சனைகள் நிச்சயம் அதிகரிக்கும். கவனமாக இல்லை அப்படின்னா காலை வாரி விட்டுடுங்க. அதனால் முன்கூட்டியே கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்தில் எல்லா விதத்திலும் எச்சரிக்கையாகும், கவனமாகவும் இருப்பது அவசியங்க. நட்பு விஷயத்தில் அதிக ஜாக்கிரதை உணர்வு தேவை. குறிப்பாக பணம் கொடுக்கல் வாங்கல்ல யாருக்கு கொடுக்கிறோம், எதற்காக கொடுக்கிறோம் என்பதை தெரிந்து கொண்டு கொடுங்க.
யார் கேட்டாலும் பணம் கொடுக்கல் வாங்கலோ வைத்துக் கொள்ள வேண்டாம். அதே போல பங்குதாரர்களுடன் இணைந்து தொழில் செய்பவர்கள் ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு. அதனால் கணக்கு வழக்குகள்ல அதிக கவனத்தோடு இருங்க. நீண்ட தூர பயணங்கள் வரலாங்க. இந்த பயணங்கள் உங்களுக்கு அவசியமா அனாவசியமா என்பதை உணர்ந்து செயல்படுவது நல்லது. உறவினர்களால் மனக்குழப்பம் ஏற்படுங்க. அதனால் சற்று பொறுமையாக நிதானமாக சூழ்நிலையை கையாள்வது அவசியங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசி அஷ்டம ராசியில் நீச்ச நிலையில் அமர்ந்துள்ள செவ்வாய் ஒருவரை தவிர மற்ற பெரும்பான்மையான கிரகங்கள் ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை செய்யும்படியாகவே சஞ்சரிக்கின்றன. இந்த காலகட்டம் முழுவதுமே உஷ்ண சம்பந்தமான சரும உபாதைகளினால் பாதிக்கப்பட்டு எளிய சிகிச்சை மூலம் குணம் கிடைக்குங்க. களத்திரஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள குரு பகவான் தனுசு ராசியை தனது சுப பார்வையினால் தோஷமற்றதாக செய்து விடுகிறார். அது மட்டும் இல்லாம குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ இருக்கு. குறிப்பா தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானும் ராகு உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. திருமண சம்பந்தமான முயற்சிகள் நல்ல ஒரு வரன் அமைவதால் மனதில் மகிழ்ச்சி நிலவ இருக்குதுங்க. திருமணமான பெண்மணிகள் கருத்தரிப்பதற்கு ஆதரவாக கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல சம்பந்தப்பட்ட கிரகங்கள் கருத்துள்ள கருத்தரித்துள்ள பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் நிச்சயம் ஏற்படும் என்பதையும் உறுதியளிக்குது. அதே போல தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஜூன் மாதம் பதினான்காம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவானும் ராகுவும் ஆதரவாக சஞ்சரிப்பதால் பலருக்கு ஊதிய உயர்வு கிடைக்க இருக்கு. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் பதவி உயர்வுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரமாகும். அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே போல் ஏற்கனவே அந்நிய நாடுகளில் பணிபுரிந்து வரும் தனுசு ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத புதிய சலுகைகள் கிடைக்க இருக்குதுங்க. தாய்நாடு திரும்ப வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கொடுப்பதில் சனி பகவானுக்கும் ராகுவிற்கும் இணையான கிரகம் இல்லைங்க என்பது ஜோதிடவாக. இவ்விரு கிரகங்களை பற்றியும் மக்களிடையே நெடுங்காலமான தவறான பல கருத்துக்கள் நிலவி வருது. அதனால் மானிட பிறவி எடுத்தவர்கள் அவரவர்களின் முற்பிறவி செயல்களின் அடிப்படையில் தான் இப்பிறவியில் தொழில், வியாபாரம், உத்தியோகம் ஆகியவை அமையப்பெறுது. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த பிறவியில் நமது வாழ்க்கையை நமது செயல்களை நிர்ணயிக்கின்றன என்பதே அதன் பொருளாகும். கிரக நிலைகளின்படி வியாபாரத்தில் சிறந்த முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல கலைத்துறையில் உள்ளவர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதும் வருமானம் என்பது ஒரே சீராக இருக்குங்க.
எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் தக்க தருணத்தில் உங்களுக்கு கை கொடுக்குங்க. மக்களிடையே செல்வாக்கு உயர இருக்கு. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் அங்கு தங்கும் நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் சாத்தியக்கூறுகளும் உள்ளதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. வருமானமும் உயர இருக்குதுங்க. மக்களிடையே புகழ் ஓங்க இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்க இருக்கு. புதிய ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த அடுத்த பதினான்கு நாட்கள் இருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை தங்களுடைய ஆதிபத்தியத்திற்கு கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்றும் தோஷமின்றியும் சஞ்சரிப்பதால் கட்சியில் மிக முக்கிய புதிய பொறுப்புகள் ஒன்றை ஏற்க நேரிடுங்க. இதனால் செல்வாக்கு அதிகரிக்க இருக்கு. கட்சி தொண்டர்களிடையே புகழ் ஓங்குங்க. செல்வாக்கு மிகுந்த அரசியல் தலைவர் ஒருவருடன் நெருங்கிய நட்பு ஏற்பட இருக்கு. எதிர்கால அரசியல் முன்னேற்றத்திற்கு இது பெருமளவில் காரணமாக அமையுங்க. அதே போல தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் பாடங்கள மனம் தீவிரமாக ஈடுபடும். உயர்கல்விக்கு பண உதவி எளிதில் கிடைக்க இருக்கு. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தற்போது தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நிதியுதவி உங்களை தேடி வருங்க. ஏற்கனவே வெளிநாடுகளில் விசேஷ உயர்கல்வி பயின்று வரும் மாணவர்கள் தங்களுடைய ப்ராஜெக்ட்களை குறித்த நேர தேதியில் முடித்து சமர்ப்பித்து விட இருக்கீங்க. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையினை தங்களுடைய பிடியில் வைத்துக் கொண்டுள்ள செவ்வாய் மற்ற கிரகங்களும் ஓரளவே அனுகூலமாக இருக்கிறாங்க. உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைப்பது சற்று கடினம்தாங்க. எதிர்பார்ப்பை விட விளைச்சல் சிறிது குறைவாகவே இருக்குங்க. இருந்தாலும் கஷ்டம் ஏற்பட வாய்ப்பில்லை. எதிர்பார்க்கும் அளவிற்கு தண்ணீர் கிடைப்பதில் குறைவிருக்காது. கால்நடைகளுடைய வரைப்பு வளர்ப்பிலும் குறைவிருக்காதுங்க. சிலருக்கு நவீன விவசாய வசதிகள் கிடைக்க இருக்கு. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக வலம் வருகிறாங்க. காலகட்டம் முழுவதும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில் தனுசு ராசினியர்களுக்கு இந்த பதினான்காம் தேதி முடிவதற்குள் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வலம் வாருங்கள். உங்களுடைய வாழ்வில் குழப்பம் நீங்கி வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.